பள்ளி புத்தகங்களை அச்சிட்டு வெளியிடும் NCERT மீது வழக்கு தொடரப்போவதாக கல்வியாளர்கள் யோகேந்திர யாதவ் மற்றும் சஹாஸ் பல்ஷிகர் எச்சரித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
12ஆம் வகுப்பு அரசியல் பாடப்புத்தகத்தில் பாபர் மசூதி தொடர்பான பாடம் சுருக்கப்பட்டதுடன் 3 குவி மாடங்கள் இருந்த பகுதி என்று சர்ச்சைக்குரிய வகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான NCERT பாடப்புத்தக தயாரிப்பு குழுவின் ஆலோசகர்களாக செயல்பட்ட யோகேந்திர யாதவ், சஹாஸ் பல்ஷிகர் ஆகியோர் தங்களின் அனுமதியின்றி அரசியல் உள்நோக்கத்துடன் பாடங்கள் திருத்தப்பட்டுள்ளதாகவும், பொறுப்புகளில் இருந்து விலகிய பின்னரும் தங்கள் இருவரின் பெயர் தொடர்ந்து சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தங்கள் பெயரை பயன்படுத்திக் கொண்டு அதற்கு பின்னால் NCERT ஒளிந்து கொண்டு செயல்படுவதாக கண்டனம் தெரிவித்துள்ள அவர்கள் இருவரும் விற்பனைக்கு வந்துள்ள சம்பந்தப்பட்ட புத்தகங்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் என்றும் எச்சரித்துள்ளனர். ஓராண்டுக்கு முன்பே யோகேந்திர யாதவ் மற்றும் சஹாஸ் பல்ஷிகர் ஆகிய இருவரும் NCERT கவுன்சிலில் இருந்து விலகிவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.